மிகப்பெரிய பட்ஜெட்டில் பெரும் எதிர்பார்ப்புக்கு மத்தியில் தியேட்டரில் வெளியான திரைப்படமான கங்குவா நல்ல வசூலை அள்ளும் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் படத்திற்கு வந்த நெகட்டிவ் விமர்சனத்தால் பெட்டிக்குள் சென்றுவிட்டது. அதே போல இந்த வாரம் வெளியான படமும் சொல்லிக்கொள்ளும் அளவிற்கு இல்லாததால் சினிமா பிரியர்கள் கவலையில் உள்ளனர். அவர்களை குஷிப்படுத்தும் வகையில் இந்த வாரம் பல திரைப்படங்கள் வெளியிட வருகிறது. அதில் ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சொர்க்கவாசல். rj balaji கதையின் நாயகனாக நடித்திருக்கும் திரைப்படம் தான் சொர்க்கவாசல். இந்த படத்தை அறிமுக இயக்குனர் சித்தார்த் விஸ்வநாத் இயக்கியுள்ளார். இதில் rj balaji, selvaraghavan, நட்டி என்கிற நடராஜ், சானியா ஐயப்பன், ஷ ஹக்கீம் ஷா, பாலாஜி சக்திவேல், கருணாஸ் போன்ற நட்சத்திர பட்டாளமே நடித்துள்ளன. இந்த திரைப்படம் வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி வெளியாக உள்ளது. அடுத்தது மிஸ் you. நடிகர் சித்தார்த் நடித்த சித்தார்த் திரைப்படம் கடந்த ஆண்டு தியேட்டரில் நல்ல வசூலை பெற்றது. இந்த படத்தை தொடர்ந்து சித்தார்த் நடித்த இந்தியன் டூ படமும் வெளியானது. இதே நிலையில் இவர் நடித்துள்ள மிஸ் you படம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வெளியாக உள்ளது. இந்த படத்தை ராஜசேகர் என்பவர் இயக்கியுள்ளார். அடுத்தது பரமன். பழக்கருப்பையா, வையாபுரி, ஹலோ கந்தசாமி, விஜே அர்ச்சனா, மீசை ராஜேந்திரன் ஆகியோர் நடித்துள்ள திரைப்படம் பரமன். விவசாயிகளின் வாழ்வியலை மையப்படுத்தி உருவாகியுள்ள இந்த படத்தை இன்ஃபினிட் பிக்சர்ஸ் சார்பில் சபரிஸ் தயாரித்துள்ளார். இந்த படமும் வரும் வெள்ளிக்கிழமை தியேட்டரில் வெளியாக உள்ளது. அடுத்தது sadhuvan. சின்ன பட்ஜெட் திரைப்படமான sadhuvan படத்தில் விஜய் விஸ்வா கதாநாயகனாக நடித்துள்ளார். இந்த படம் வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி வெளியாக உள்ளது. அடுத்தது பைரதி ரணங்கள். நடிகர் சிவராஜ்குமார் நடித்த கன்னட படமான பைரதி ரணங்கள் தெலுங்கு மற்றும் தமிழ் மொழிகளில் நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி வெளியாக உள்ளது. அடுத்தது moana டூ. ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வெளியான moana திரைப்படம் மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்றது. இந்த திரைப்படத்தின் இரண்டாம் பாகமான moana டூ என்ற பெயரில் நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி தியேட்டரில் வெளியாக உள்ளது. அடுத்தது sabdham. aadhi பினிசெட்டி மற்றும் லக்ஷ்மி மேனன் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்துள்ள திரைப்படம் தான் sabdham. திகில் திரைப்படமான இந்த படத்தில் ஒரு பெண் கல்லூரியில் தற்கொலை செய்து கொள்கிறார். இதனால் அந்த பள்ளியில் பலவிதமான அசம்பாவிதங்கள் நடைபெறுகிறது. அதுதான் இந்த திரைப்படத்தின் கதையாகவும் அமைகிறது. இந்த திரைப்படம் தான் நவம்பர் முப்பதாம் தேதி தியேட்டரில் வெளியாக உள்ளது. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.